நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவருடைய சிலுவை பாடுகளை குறித்து தியானிப்பதற்காக இந்த நாட்களை நாம் பிரத்யேகப்படுத்தி அதை குறித்ததான சத்தியங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய பாடுகளின் நோக்கத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேகர் இந்த ஆவிக்குரிய வார்த்தைகளை மாம்சீக பிரகாரமாய் அதற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது அது துர் உபதேசமாய் மாறுகிறது. வழிநெடுகவே உலக கிறிஸ்தவ திருச்சபை வரலாற்றிலே இவ்விதமான தவறான புரிந்து கொள்ளுதல் எல்லா காலகட்டத்திலும் நூதன உபதேசங்கள் உருவாக காரணமானது. ஜனங்களை மோசம் போக்குகிற காரியமாக வசனங்களை வைத்தே ஜனங்களை பாதை வழிமாறச் செய்கிற உபதேசங்கள், அதை துர் உபதேசங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த துர் உபதேசங்களுக்கு தப்பி நீங்களும் நானும் கிறிஸ்துவின் சிலுவையை நிழலிலே அடைக்கலம் புகுந்து கொள்ள ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். பல வருடங்களுக்கு முன்பு ஆண்டவருடைய ஊழியத்தை சத்தியத்தை சத்தியமாய் பேசிக் கொண்டிருந்த ஒரு தேவ மனிதர் மிகவும் சோர்ந்து போனார். ஏனென்றால் அவருக்கு பிறகு ஜூனியராய் வந்த பலர் பெரிய பெரிய ஊழியங்களை ஸ்தாபித்தார்கள், திரள் கூட்டங்களுக்கு பேசினார்கள். இந்த ஊழியர் மனம் ஒடிந்து போனார். இவர் எப்பொழுதுமே சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிறவர், முகதாட்சண்யம் பார்க்கிறவர் அல்ல. ஆகவே இவருடைய ஊழியம் வளர்ச்சி அடையாமல் இருந்தது. ஒரு கட்டத்தில் மிகுந்த சோர்வுக்குள்ளாகி, ஒருவேளை நாம் தவறு செய்கிறோமா, எல்லா ஊழியங்களும் வளர்ந்து விஸ்தாரமாகி பெரிதாய் வருகிறது, என்னுடைய ஊழியம் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது, சோர்ந்து போனார். அப்பொழுது ஆண்டவருடைய நடத்துதலின்படி இந்த சோர்ந்து போய் இருக்கிற இந்த ஊழியரை சந்திக்க இன்னொரு ஊழியர் வந்தார். ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த ஊழியர் சொன்னார், நான் ரொம்ப சோர்ந்து போயிருந்தேன், நீங்கள் வந்தது எனக்கு ஒரு பெரிய ஆறுதல் அப்படின்னார். இப்போ அவர் சிரித்து கொண்டே கேட்டார், ஏன் சோர்ந்து போனீர்கள் என்று கேட்டார். அவர் தன்னுடைய சோர்வுக்கான காரணங்களை எல்லாம் சொன்னார். அப்பொழுது இந்த ஊழியர் சொன்னார், இதுதான் சிலுவையின் பாதை. 3.5 ஆண்டு காலம் 12 சீஷர்களை தன்னோடு அவர் வைத்திருந்தார். அவர்களோடு சேர்ந்து சாப்பிட்டார். அவர் தனக்கென்று இந்த ஊழியத்தில் எதையும் பெருசாய் உலக பிரகாரமாய் எதையும் அவர் சம்பாதிக்கவில்லை. அந்த ஊழியத்தில் வருவதை அப்படியே ஷேர் பண்ணார். இன்னும் சொல்ல போனால் அட்மினிஸ்ட்ரேஷனை எல்லாம் வேற ஆள் பார்த்துக்கிட்டாங்க. இவருக்கு எந்த அந்த பணியிலும் இவர் தலையிடவில்லை. இவர் ஒரு தலைவர் போலவும் மற்றவர்கள் எல்லாம் தொண்டர்கள் போலவும் அப்படியே ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உண்டாக்கவே இல்லை இயேசுநாதர். வருவதை பகிர்ந்து கொண்டார்கள். ஊழியம் விரிந்தது. இன்னும் 70 ஊழியர்கள் வந்தார்கள். அவர்களுக்கும் ரெஸ்பான்சிபிள் பர்சன் இயேசுதான். இப்படி அவருடைய ஊழிய எல்லை பெருசாயிற்று. ஆனால் சத்தியத்தின்படி அவர் சத்தியத்தை பேச ஆரம்பித்தார். வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் நானே. இந்த வார்த்தைகளை அவர் பிரசங்கித்த பொழுது, சத்தியத்தை பேசின பொழுது 70 பேர் என்ன சொன்னார்கள்? இது கடினமான உபதேசம், யார் இதை பின்பற்றுவார்கள்? இயேசுவின் அன்பை சொல்ல வேண்டும், வியாதியஸ்தர்களை குணமாக்க வேண்டும், பிசாசுகளை துரத்த வேண்டும். அப்படி ஒரு கவர்ச்சிகரமான இந்த ஊழியங்கள் அது போதும். ஆழமாய் வசனத்தை சத்தியத்தை ஏன் தியானிக்க வேண்டும்? அது கடினமான உபதேசம், யார் இதை கை கொள்வார்கள் என்று அவர்கள் அவரை விட்டு விலகி போனார். சத்தியத்தின்படி நடப்பதற்கு ஆண்டவர் தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அதாவது தன்னை பாடுகளுக்கு உட்படுத்தும் பொழுது, இந்த 12 பேரும் அவரை விட்டு சிதறி ஓடினார்கள்.
தான் காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முதல் நாள் இரவு இயேசு சொன்னார், என் நிமித்தம் நீங்கள் எல்லாரும் இடறல் அடைவீர்கள், எல்லாரும் என்னை தனியே தவிக்க விட்டு ஓடி போவீர்கள் என்று சொன்னார். சீஷர்கள் அதை முதல்ல ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் இயேசு சொன்னதுதான் நடந்தது. தன்னன் தனியனாய் நின்று கொண்டிருக்கிறார். பவுல் இந்த வேதனையை அவருடைய ஊழியத்திலே அவருக்கு வந்த அந்த பாடுகளை அவர் எழுதுகிறார். ஆசியாவிலே என்னை பின்பற்றின எல்லாரும் என்னை விட்டு பிரிந்து போனார்கள் என்பதை நீ அறிந்து கொள் என்று சொல்லுகிறார். ஆசியாவிலே 2.5 ஆண்டு காலம் திருச்சபைகளை ஸ்தாபித்து அந்த சபைகளுக்கு அவரே போதகராக இருந்து பிரசங்கம் பண்ணின அந்த திருச்சபையார் அத்தனை பேரும் பவுலை விட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள். ஆசியாவிலே என்னை பின்பற்றின எல்லாரும் என்னை விட்டு விலகினார்கள். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, சத்தியத்திற்கு சாட்சியாய் நாம் நிற்கும் பொழுது நம் பக்கத்திலே நிற்பதற்கு ஆள் இல்லை. இந்த ஊழியத்தை ஆண்டவர் என்னுடைய கைகளிலே எங்களை, எங்கள் குடும்பத்தை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி ரேமா இவாஞ்சலிக்கல் மிஷன் என்கிறதான இந்த ஊழியத்தை கையிலே கொடுக்கும் பொழுது சத்தியத்தை சத்தியமாய் பேசச் சொன்னார். யாருக்கும் முகதாட்சண்யம் பார்க்காதபடி நேருக்கு நேர் சத்தியத்தை பேசும்படிக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். ஆகவேதான் என்னுடைய ரேமா டிவி என்கிற இந்த மீடியா நிகழ்ச்சிக்கு சத்தியத்திற்கு சாட்சி என்று நாங்கள் பெயர் வைத்திருக்கிறோம். இந்த ரேமா டிவியினுடைய மோட்டோவே சத்தியத்திற்கு சாட்சி. ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று வரை ஒரு பெரிய குழுவினரோ ஒரு ஐக்கியமோ எங்களிடத்தில் இல்லை. குடும்பமாய் சத்தியத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். குடும்பமாய் சத்தியத்தை பேசி அநேகரை உருவாக்கி இருக்கிறோம். எங்களோடு அவ்வப்போது உடன் ஊழியராய் இணைந்து கொள்ளுகிறவர்களை அவர்களை எங்களுக்கு அடிமைப்படுத்தி கடைசி வரை உடன் ஊழியர்களாய் வைத்துக்கொள்ள எங்களுக்கு தெரியும். ஆனால் அது தேவனுடைய வார்த்தை சித்தம் அல்ல. எங்களிடத்திலே வருகிற ஒவ்வொருவரையும் கொஞ்சம் கொஞ்ச நாள் எங்களோடு இருந்து அவர்களை பயிற்றுவித்து பழக்குவித்து அவர்களை ட்ரெயின் பண்ணி அவர்கள் வெளியே இன்றைக்கு பாஸ்டர்களாக இவாஞ்சலிஸ்டுகளாக வல்லமையாக இன்றைக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒருவேளை எங்களுடைய ஊழியங்களை விடவும் பெரிய அளவிலே ஊழியம் செய்கிற அருமையான பிள்ளைகள் உண்டு. மகிழ்ச்சி அடைகிறோம்.
சந்தோஷப்படுகிறோம். ஒரு மிஷினரி தரிசன கூடுகையிலே ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் பேசி கொண்டிருக்கிறேன். குற்றாலத்திலே அநேக வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் வந்திருந்தார்கள். அந்த கூட்டத்திலே ஒரு வாலிபர் தொடப்பட்டார். வட இந்திய ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். வட இந்திய ஊழியத்திற்கு அவர் தன்னை அர்ப்பணித்து ஒரு ஊழிய ஸ்தாபனத்தில் இணைந்து வட இந்தியாவிலே பீகார் பக்கம் ஊழியம் செய்வதற்காக அனுப்பப்பட்டார். அவருக்கு பெண் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, திருமணம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அவருடைய உறவினர்கள் ஒரு பெண்ணை பார்த்தார்கள். இவருக்கு ஒரே நோக்கம், மிஷினரி தாகமுள்ள ஒரு பெண் எனக்கு வேண்டும் என்று. அந்த பெண்ணும் ஊழியம் செய்ய சம்மதம் என்று சொன்னார்கள். திருமணம் முடிந்தது. அன்று இரவு ரெண்டு பேரும் சேர்ந்து தேவ சமூகத்திலே ஜெபித்தார்கள். அப்பொழுது இந்த கணவர் கேட்டார் மனைவியின் இடத்துல, அம்மா, நான் குற்றாலத்திலே நடந்த அந்த மிஷினரி தரிசன கூட்டத்திலே அண்ணன் பேசி கொண்டிருந்த பொழுது, ஜெபித்த பொழுது நான் ஒப்பு கொடுத்தேன், நீ எப்பொழுது ஒப்பு கொடுத்தாய் என்று கேட்ட பொழுது சகோதரி சொன்னார், நானும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தேன், நானும் அந்த கூட்டத்தில் தான் என்னை மிஷினரியாய் ஒப்பு கொடுத்தேன் என்றார். ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் அந்த ஸ்தாபனத்தில் இருந்து அதன் பிறகு தேவ அழைப்பினாலே இன்னைக்கு இண்டிவிஜுவலாய் ஊழியம் செய்கிறார்கள். ரெண்டு பேர், குழந்தைகள் இல்லை. இந்த 10-15 ஆண்டுகளிலே அவர்கள் வட இந்தியாவிலே பல ஆலயங்களை கட்டிவிட்டார்கள். பல ஆயிரக்கணக்கான ஆதிவாசி மக்களை கிறிஸ்துவுக்குள்ளே வழிநடத்தி ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார்கள். பயங்கர எதிர்ப்பு, அரசாங்கம் எதிர்ப்பு, ஆட்சியாளர்கள் எதிர்ப்பு, அரசியல்வாதிகள் எதிர்ப்பு, கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் எக்கச்சக்கமான பேர் உள்ள அந்த பீகார் மாநிலம். அந்த மாநிலத்தில் அவர்கள் அவ்வளவு பெரிய ஊழியத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார். ஒவ்வொரு வாரமும் என்னோடு கூட அவர்கள் தொலைபேசியில் பேசுவார்கள். என் பிள்ளைகள் வளர்ந்து என்னை விட பெரிய நிலைமைக்கு வரும்பொழுது ஒரு தகப்பனுக்கு என்ன மகிழ்ச்சி உண்டாகுமோ அதே மகிழ்ச்சி தான் எங்களுக்கும். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பாடுகளின் நோக்கம் அதை நாம் சரியாய் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒரு சிறந்த நோக்கத்தோடும் ஒரு சிறப்பான ஒரு அழைப்பையும் அவர் வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தையும் அழைப்பையும் நீங்களும் நானும் அடைந்து கொள்ளும்படிக்கு பாடுகளுக்கு நம்மை உட்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய வேதம் மிக அழகாய் நமக்கு கற்றுத்தருகிற வார்த்தை என்ன? பாடுகளுக்கு பங்காளிகளாய் மாற வேண்டும். ஆண்டவருடைய சிலுவை பாடுகளுக்கு நாம் பங்காளிகளாய் மாற வேண்டும். ஒரு அழகான பங்காளர் திட்டம் ஒன்றை வேதத்திலே ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்னைக்கு உலகத்தில் எத்தனையோ பங்காளர் திட்டங்களை உங்களுக்கு அறிமுகம் செய்திருப்பார்கள். அந்த எல்லா பங்காளர் திட்டங்களிலும் நீங்கள் சேர வேண்டுமானால் சில நிபந்தனைகளை வைத்திருப்பார்கள். இவ்வளவு ரூபாய் கொடுக்க வேண்டும், அல்லது நீங்கள் ரூபாய் கொடுக்க வேண்டாம், ஆனால் இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தால் நீங்கள் இன்னும் எங்களுக்காக இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஏதோ ஒரு அஜெண்டா அவங்களுக்கு இருக்கும். ஆனால் ஆண்டவர் வேதாகமத்தில் ஒரு பங்காளர் திட்டம் வைத்திருக்கிறார். சிரேனே ஊரானாகிய சீமோன் இயேசுநாதர் சிலுவையை சுமந்து இந்த எருசலேம் வீதிகளிலே சென்ற பொழுது ஆண்டவர் சுமந்த சிலுவையை சற்று நேரம் சிரேனே ஊரனாகிய சீமோன் சுமந்தார். அவர் ஒரு நீக்ரோ. அன்றைக்கு சமுதாயத்திலே தாழ்த்தப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன் என்று மிக கீழ்த்தரமாய் பேசப்பட்ட ஒரு நாட்டைச் சேர்ந்த மனிதர். இந்த சிரேனே ஊரனாகிய சீமோன் ஆண்டவருடைய பாடுகளுக்கு பங்காளியாய் மாறினார். அநேக ஸ்திரீகள் அழுது கொண்டே வந்தார்கள், பார்வையாளர்களாய் வந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய பாடுகளுக்கு பங்காளியாய் மாறினார். நீங்களும் நானும் அவருடைய பாடுகளுக்கு பங்காளியாய் மாறுவதற்கு நம்மை ஒப்புக் கொடுக்கும். அதுதான் அவருடைய நோக்கம். அவரிடத்துல சொல்லுவோம், ஆண்டவரே, அகில உலகமும் ஆண்டவராகிய உம்மை அறிந்து கொள்ள இந்த சுவிசேஷ பணிக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன், இந்த மிஷினரி பணிக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன், உம்முடைய பாடுகளுக்கு பங்காளியாய் நான் மாறுகிறேன் என்று அவரிடத்தில் அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீ பாடுகளின் நோக்கத்தை கற்றுக்கொண்டோம் அப்பா. இப்பொழுது இந்த ஜெபத்தில் எங்களை நீ பாடுகளுக்கு பங்காளியாக எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென் லார்ட். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும்.
நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த பாடுகளின் வழியிலே எங்களை நடத்தும். பாடுகளை சரியாய் விளங்கிக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.